கீழ சாளுக்கிய மன்னர்களுக்கு இடையே வாரிசுரிமை போர் ஏற்பட்ட போது ராஜராஜ சோழன் சக்திவர்மனுக்கு ஆதரவா படை அனுப்பினான். வேங்கியின் மன்னனான சக்திவர்மன் அரியணை ஏறினதுக்கு அப்புறம் கீழ சாளுக்கியர்கள் சோழர்களோட திருமண உறவை ஏற்படுத்திக்கிட்டாங்க. குறிப்பா சக்திவர்மனோட தம்பியான விமலாதித்தன் ராஜராஜனோட மகள் குந்தவைய மணந்தான். ராஜராஜ சோழன் ஈழத்துக்கு மேல படையெடுத்து அனுராதபுரத்தை ஆண்டுகிட்டு இருந்த ஐந்தாம் மகிந்தனை ஜெயிச்சான். சோழரிடம் தோத்த ஐந்தாம் மகிந்தன் ஈழத்தின் தென்பகுதியான இரோகணம் போய் அங்க ஒளிச்சுக்கிட்டான். சிங்கள வம்சத்தின் தலைநகரான அனுராதபுரத்தை சூறையாடிய சோழர் படை அங்கிருந்த அரண்மனை மற்றும் கோட்டைகளை தரைமட்டமாக்குச்சு. அனுராதபுரம் அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் வட ஈழம் மும்முடி சோழ மண்டலம் அப்படின்னு பெயரிடப்பட்டு சோழ பேரரசோட இணைக்கப்பட்டுச்சு. மேலும் பொலனறுவா அதன் தலைநகரா மாற்றப்பட்டுச்சு.